வணக்கம் குட்டீஸ், KTS தமிழ் கற்போம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு டா வரிசையில் உள்ள அனைத்து எழுத்துக்களையும் பார்க்கலாம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல் எழுத்து டா. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டா. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டா. அடுத்த எழுத்து டா. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டா. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டா. அடுத்த எழுத்து டி. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டி. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டி. அடுத்த எழுத்து டி. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டி. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டி. அடுத்த எழுத்து டூ. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டூ. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டூ. அடுத்த எழுத்து டூ. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டூ.
மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க. டூ. அடுத்த எழுத்து டே. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டே. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டே. அடுத்த எழுத்து டே. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டே. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டே. அடுத்த எழுத்து டை. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டை. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டை. அடுத்த எழுத்து டோ. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டோ. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டோ. அடுத்த எழுத்து டோ. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டோ. மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டோ. அடுத்த எழுத்து டௌ. என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க குட்டீஸ். டௌ.
மறுபடியும் எழுதலாமா குட்டீஸ்? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. டௌ. ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி பார்த்தோம். அதில் டா வரிசையில் உள்ள அனைத்து எழுத்துக்களையும் பார்த்தோம். இப்போது மறுபடியும் டாவிலிருந்து டவ் வரை சொல்கிறேன், கேளுங்க. ட டா, டி டீ, டு டூ, டே டே, டை, டோ டோ, டௌ. ஓகே குட்டீஸ், இன்றைக்கி நாம் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து காண நம்மளோட KTS தமிழ் கற்போம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் குட்டீஸ்.